அதனால மாணவர்களுக்காக கதை சொல்லலாம், குழந்தைகளுக்கான கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது ஷெல் சில்வர்ஸ்டீன் அப்படின்றவர் எழுதின ஒரு கதை, குழந்தைகளுக்கான கதை. பெரியவர்களும் கேட்கலாம். பெரியவங்க கதையெல்லாம் குழந்தைங்க கேட்க முடியாது. ஆனால் குழந்தைகள் கதையை எந்த வயசுல உள்ளவங்களும் வந்து கேட்கலாம். மரத்தின் அழைப்பு அப்படின்ற ஒரு கதை. ஒரு காட்டுல ஒரு ஆப்பிள் மரம் இருந்தது. அந்த ஆப்பிள் மரத்திற்கு ஒரு பள்ளி சிறுவன் நண்பனாக இருந்தான். மாலையில் பள்ளி முடிந்ததும் அவன் நேராக மலை அடிவாரத்திற்கு போவான். அந்த மரத்தை பார்ப்பான். அந்த மரத்தை மேலே ஏறி விளையாடுவான். அந்த மரத்தை சுற்றி விளையாடுவான். ஊஞ்சல் கட்டி ஆடுவான். இப்படியாக அந்த ஆப்பிள் மரமும் அந்த சிறுவனும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். அதுவும் சனி ஞாயிறு லீவ் வந்துடுச்சுன்னு வச்சுங்க, காலையிலே போயிடுவான். அந்த மரத்து மேலே ஏறுறது, விளையாடுறது, இப்படி நிழல்ல படுத்து தூக்கம் வந்தால் அந்த நிழல்லே படுத்து தூங்குறது, இப்படி மரமும் அவனும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஒரு நாள் இந்த சிறுவனுக்கு ராஜா ஆகணும்னு ஆசை வந்துடுச்சு. மரத்துக்கிட்ட போய் சொன்னான், நண்பா எனக்கு ராஜா ஆகணும்னு ஆசை வந்துடுச்சு. அப்படியா, சந்தோஷம், நீ ராஜா ஆகிறதுக்கு நான் உனக்கு என்ன உதவி பண்ணணும்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, ராஜானா கிரீடம் வேணும். இந்த இலை இருக்குல்ல, உன்னுடைய இலைகள், அதை அப்படியே கோத்து கிரீடம் மாதிரி தலையில் வச்சுக்கிட்டா நான் ராஜா ஆயிடுவேன். உன்னுடைய இலைகளை எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறான். ஒரு மரம் சொல்லுச்சு, அப்படியா, கவலைப்படாத, உனக்கு எவ்வளவு இலை வேணுமோ பறிச்சுக்க, எத்தனை கிரீடம் வேணாலும் பண்ணிக்க. உடனே அந்த இலைகளை பறித்து கோர்த்து ஒரு கிரீடம் மாதிரி செஞ்சு தலையில மாத்திக்கிட்டு நான் ராஜா ஆயிட்டேன், நான் ராஜா ஆயிட்டேன், நான் ராஜா ஆயிட்டேன்னு மரத்தை சுத்தி சுத்தி வரான். இப்படி அந்த மரத்தோடு இவ்வளவு நெருக்கமாக இருந்த அந்த சிறுவன் திடீர்னு காட்டு பக்கமே வராம போயிடறான். மரத்துக்கு ரொம்ப ஏக்கமாயிடுது. ஐயோயோ, நம்ம நண்பன் தினமும் வருவானே, இன்னைக்கு வரலையே, அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சா, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, இல்லை நம்ம மேல ஏதாவது அவனுக்கு வருத்தமா கோவமா அப்படின்னு சொல்லிட்டு நண்பன் வராததுக்காக அந்த மரம் ரொம்ப தவிக்குது. அப்போ ஒரு நாள் அவன் வரான். அவன் தூரத்துல வரான். மரம் உயரமா இருக்குல்ல, பார்த்துருது. பார்த்துட்டு உடனே அந்த மரத்துக்கு ரொம்ப உற்சாகமாயிடுது. ஆஹா, என் நண்பன் வரான், அதான் வரான், அவன் போய் என்ன மறப்பானா, அதான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மரம் ரொம்ப உற்சாகமா அந்த கிளைகளை ஆட்டி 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 அப்படியே மகிழ்ச்சியா கொண்டாடுது. நண்பன் வந்துட்டான் வந்துட்டான் அப்படின்னு கொண்டாடுது. அவன் வரான்.
வந்ததும், நல்லா இருக்கியா நண்பா, என்ன 2-3 நாளா ஆளே காணோம், என்ன மறந்துட்டியா, என் மேல ஏதாவது உனக்கு கோபமா அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஐயோ, உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, ஆனா எனக்கு ஒன்று தேவை அப்படின்னு சொல்றான். என்ன தேவை சொல்லு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஊர்ல எல்லாரும் கிரிக்கெட் விளையாடுறாங்க, எனக்கும் கிரிக்கெட் விளையாடணும்னு ஆசை, ஆனா கிரிக்கெட் பேட் வாங்கணும், பால் வாங்கணும், ஸ்டம்ப் வாங்கணும், அதுக்கு என்கிட்ட காசு இல்லை, நீ தான் எனக்கு உதவி பண்ணணும்னு கேட்கறான். உடனே அந்த ஆப்பிள் மரம், அப்படியா, இந்த பார் என்னுடைய கிளைகளில் எவ்வளோ பழம் பழுத்து தொங்குது, நீ அறுத்துட்டு போ, உனக்கு இல்லாததா, நீ அறுத்துட்டு போய் அந்த பழங்களை விற்று நீ கிரிக்கெட் பேட் வாங்கிக்கோ, ஸ்டம்ப் வாங்கிக்கோ, பால் வாங்கிக்கோ அப்படின்னு. உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல ஏறுறான், பழங்களை பறிக்கிறான், அந்த பழங்களை கொண்டு போய் வித்துட்டு கிரிக்கெட்டை வாங்க விளையாட போயிடுறான். அதுக்கப்புறம் திரும்பவும் காட்டு பக்கமே வரல. இப்போ மறுபடியும் மரத்துக்கு ரொம்ப கவலையாயிடுது. ஒரு வாரம் வரல, 2 வாரம் வரல, ஒரு மாசம் ஆயிடுச்சு. மரம் அப்படியே தவிச்சு போகுது. ஐயோ, முதல் தடவையாவது ஒரு 4 நாள் 5 நாள் வராம இருந்தா அப்புறம் வந்துட்டான், இப்போ மாத கணக்கில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மரம் ரொம்ப ஏங்குது. வருஷம் ஆயிடுச்சு, அப்பவும் வரல. ஆனால் இந்த மரத்துக்கு அவன் நல்லா இருக்கிறானா, உயிரோடு இருக்கிறானா, நல்லா இருந்தா நம்மளை மறக்காம இருக்க மாட்டானே, நம்மளை நினைக்காம இருக்க மாட்டானே, என்ன ஆனானோ, எப்ப நம்ம பார்ப்போம், பார்ப்போமா பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு ரொம்ப கவலையாயிடுது. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்து அவன் வரான். வரும்போது அவன் பெரிய வாலிபன் ஆயிட்டு இருக்கான். இருந்தாலே அந்த மரத்துக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு, தூரத்திலிருந்து பார்த்துச்சு. ஐயோ அதை வந்துட்டான், என் நண்பன் வந்துட்டான், என் நண்பன் வந்துட்டான்னு சொல்லி மரம் அப்படியே புலகாயுதம் மாதிரி அப்படியே கிளைகளை விரிச்சு அவ்வளோ மகிழ்ச்சியில் அப்படியே ஆடுது. வரான், கிட்ட வரான். வந்த உடனே, நண்பா நல்லா இருக்கியா, நீ இவ்வளோ நாளா உன்னை பார்க்காம இருந்தது எனக்கு எவ்வளோ வருத்தம் தெரியுமா, எவ்வளோ கவலை தெரியுமா, என்னை மறந்துட்டு எப்படி உன்னால இருக்க முடிஞ்சது, நான் ஒவ்வொரு நாளும் உன்னை நினைச்சவன் தெரியுமா, நான் எத்தனை நாள் கண்ணீர் விட்டுருக்கேன் தெரியுமா, உன்னை நினைச்சு நான் அழுதுருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மரம் அவன்கிட்ட புலம்புது. அவன் சொல்றான், நானும் உன்னை மறக்கல, நான் உன்னை சின்ன பையனா இருந்தேன், வந்து உங்ககிட்ட விளையாடிட்டு இருந்தேன், இப்போ நான் வந்து வாலிபன் ஆயிட்டேன், அதனால நான் கொஞ்சம் வராமல் போயிட்டேன், ஆனாலும் இப்போவும் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு கேட்குறான். மரம் சொல்லுது, உனக்கு இல்லாத உதவியா, நீ எதுனாலும் கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மரம் அவன் சொல்றான். மரம் சொல்லுது. அப்ப சொல்றான், எனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இல்லை, எனக்கு ஒரு வீடு வேணும், வீடு கட்டுறதுக்கு எனக்கு மர தளவாடங்கள் வேணும், அதனால நீ தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே மரம் சொல்லுது, இந்த கிளைகளெல்லாம் உனக்கு தான், இதில் கிளைகளை வெட்டி எடுத்துட்டு போய் கதவு செஞ்சுக்க, ஜன்னல் செஞ்சுக்க, வாசகால் செஞ்சுக்க, எதுனாலும் செஞ்சுக்க, நீ ஒரு வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அதனால நீ வெட்டிக்க அப்படின்னு சொல்லிடுது மரம். உடனே மரத்தினுடைய கிளைகளெல்லாம் வெட்டுறான், வெட்டி எடுத்துட்டு போயிடுறான். போய் வீடு கட்டி சந்தோஷமா இருக்கான். அதன் பிறகு மறுபடியும் அவன் காட்டு பக்கம் வரவில்லை. மரம் மறுபடியும் தன்னுடைய நண்பனை நினைத்து ஏங்குகிறது, தவிக்கிறது. என்ன ஆனானோ, உயிரோட இருக்கிறானா, நோய் நொடி ஏதாவது வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தவிக்குது. இப்படி ரொம்ப தவிப்போட இருக்கிறப்ப இன்னும் இன்னும் சில வருடங்கள் கழித்து அவன் காட்டுக்கு வருகிறான். இப்ப மரத்துக்கு கிளை இல்லை, இலை இல்லை, எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டான். நடுவில் அந்த ஒரே ஒரு திண்ணம் மட்டும் இருக்கு. இருந்தாலும் தூரத்திலிருந்து அவனை பார்த்துருச்சு. பார்த்துட்டு அதோ வந்துட்டான் என் நண்பன், அவன் என்ன மறக்கல, அவன் என்ன மறக்க முடியாது, என்ன மறக்க மாட்டான், என் மேல அவனுக்கு இன்னும் அன்பு இருக்கு. அவன் வர்றதை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட மரம் அவன் கிட்ட வரட்டும் கிட்ட வரட்டும் கிட்ட வரட்டும்னு மரம் ஏங்கிட்டு இருக்கு. அவன் கிட்ட வரான். வந்த உடனே, நல்லா இருக்கியா நண்பா, எப்படி இருக்க, இப்பவும் உனக்கு ஏதாவது உதவி தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மரம் கேட்கிறது. அப்ப அவன் சொல்றான், நான் மீன்பிடி தொழில் பழகலான் இருக்கேன், அதுக்கு எனக்கு கட்டுமரம் வேணும். காசு கொடுத்து ஒரு மரம் வாங்கி கட்டுமரம் செய்யறதுக்கு என்கிட்ட வசதி இல்லை, நான் கட்டுமரம் செய்வதற்கு நீ தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். உடனே மரம் சொல்லுது, இது இருக்கிற இல்லையா, வெட்டி எடுத்துக்க அப்படின்னு சொல்லிடுது. அடிப்பாகத்தை மட்டும் விட்டு விட்டு மரத்தை வெட்டி எடுத்துட்டு போயிடுறான். போய் கட்டுமரம் செய்யறான், மீன் பிடிக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான், ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ஆனால் ஒரு நாளும் அவன் அந்த மரத்தை மறந்ததில்லை. குடும்பம் வந்துடுச்சு, பொண்டாட்டி புள்ள வந்துடுச்சு, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும். இத்தனை வேலைகளுக்கிடையிலும் அவனும் ஒவ்வொரு நாளும் தனக்கு உதவி செய்த, தனக்கு நண்பனாக இருந்த அந்த மரத்தை நினைத்து நினைத்து அவனும் ஏங்குறான். ஆனால் பல ஆண்டுகளாகியும் அவன் காட்டின் பக்கம் வரவில்லை. மரம் இப்ப வெறும் அடி திண்டு மட்டும்தான் இருக்கு. மரம் நம்பிக்கை இழந்து விட்டது. இத்தனை வருஷத்துல நம்மளுடைய நண்பனுக்கு வயசாயிட்டு இருக்கோம், ஒருவேளை செத்து போயிருப்பான், இல்ல நடக்க முடியாம ஆயிட்டு இருப்பான், ஊன் விழுந்து போயிருப்பான், நடமாட முடியாம முடங்கி போயிருப்பான், இல்லைன்னா அவன் நம்மளை பார்க்காம வராம இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு மரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய நண்பனை நினைத்து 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 ஏங்குது. அப்போ ஒரு நாள் அந்த காட்டிற்கு ஒரு முதியவர், ஊன் விழுந்த ஒரு முதியவர், ஒரு ஊன்றுகோலோடு தட்டி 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 அந்த காட்டுக்கு நடந்து வருகிறார்.
அவர் நடந்து வருவதை பார்ப்பதற்கு மரத்தால் இப்போது முடியவில்லை. முன்பு கிளைகள் இருந்தது. தூரத்தில் வருவதை அது பார்த்தது. இலைகள் இருந்தது. இப்போது இலைகள் இல்லை, கிளைகள் இல்லை, எதுவுமே இல்லை. தூரத்தில் வருவது அந்த மரத்திற்கு தெரியவே தெரியாது. அவன் மெதுவாக அந்த வயதானவர் கோலை ஊண்டிக்கொண்டு நடந்து நடந்து அந்த அடி மரம் இருக்குல்ல அதுகிட்ட வராரு. பார்த்த உடனே அந்த மரம் பொங்கி அழுகிறது. என் நண்பன் வந்து விட்டான், என்ன மறக்கல, வந்துட்டான் அப்படின்னு பொங்கி அழுகுது. அவனும் அப்படியே கண்ணீர் ததும்புறான். இப்படி எல்லாத்தையும் எனக்கு கொடுத்த பிறகும் என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற ஒரு நண்பனை நானே இந்த ஊருக்குள்ள நான் பார்த்ததே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் இந்த மரம் இருந்திருக்கிறது, இந்த நட்பு எனக்கு உதவி செய்திருக்கிறது என்று அந்த மரத்தை பார்த்து அவன் தேம்பி தேம்பி அழுகிறான். அவனை பார்த்து மரம் தேம்பி தேம்பி அழுகிறது. அப்போதும் அந்த மரம் கேட்டது, நண்பா, இப்போதும் என்னிடம் உனக்கு ஏதாவது உதவி தேவையா? அவன் சொன்னான், எனக்கு இப்போது உன்னிடம் எந்த உதவியும் தேவையில்லை. நான் ஓய்ந்து உட்கார்வதற்கு எனக்கு ஒரு இடம் வேண்டும். மரம் சொன்னது, என் மீது உட்கார்ந்து கொள் என்று சொன்னது. அந்த வயதான முதியவர் அந்த அடிமரத்தின் மேல் உட்கார்ந்தார். அந்த மரம் குதூகலித்தது, மகிழ்ச்சி அடைந்தது. தன்னுடைய வாழ்நாளில் இறுதியில் கூட என் நண்பன் என்னை மறக்கவில்லை என்று அவனை நினைத்து அந்த மரம் பெருமைப்பட்டது, கொண்டாடியது. நன்றி.